மதுரை உசிலம்பட்டி வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் உசிலம்பட்டி தொகுதிக்கு என்ன தேவை என்பதை களப்பணி செய்த ஆய்வு தொகுப்பை வெளியிட்டனர் உசிலம்பட்டி PMT கல்லூரி மாணவ மாணவிகள். பாராளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தொகுதிக்கு என்ன தேவை என்பதை தமிழ்நாடு தொழில் முனைவு மேம்பாட்டு மைய உதவியுடன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரி மாணவ மாணவிகள் களப்பணியில் ஈடுபட்டு ஆய்வு தொகுப்பாக வெளியிடும் நிகழ்ச்சி PMT கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதன்படி மதுரை கொச்சி தொழில்துறை தாழ்வாரம் அமைத்தல், உசிலம்பட்டி பகுதியில் தொழில் பெருக வாய்ப்புள்ளது. மேலும் 58 கிராம கால்வாய் திட்டத்திற்கு நிரந்தர அரசாணை வழங்கிட வேண்டும். உசிலம்பட்டி பகுதியில் உள்ள 121 ஊரணி குளங்கள் தூர்வாரப்பட வேண்டும். உசிலம்பட்டி கண்மாய் சீரமைக்கப்பட வேண்டும். எழுமலை டேரா பாறை அணை திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். எம் கல்லுப்பட்டி ஐயனார் கோவில் அணை மாமரத்து செய்யப்பட்டு பாசன வசதி கொண்டு வர வேண்டும். உசிலம்பட்டி பகுதியில் மல்லிகைப்பூ சென்ட் ஃபேக்டரி அமைக்க வேண்டும். கண்ணாடி தயாரிப்பு தொழிற்சாலை அமைக்க வேண்டும். தீப்பெட்டி தொழிற்சாலை அமைக்க வேண்டும் என்பது உட்பட உசிலம்பட்டி பகுதி வளர்ச்சிக்கு தேவையான 25 கோரிக்கைகள் அடங்கிய விளக்கவுரை கையேடுகளை கல்லூரி மாணவ மாணவிகள் வெளியிட்டனர்.
உசிலம்பட்டி பகுதியில் 1980-90ல வறட்சியா இருக்கு அப்படின்னு செய்தார்கள். ஏன் உசிலம்பட்டி வறட்சியா இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது அதுல விடுபட்ட கிராமங்கள் 58 கிராமங்கள். அந்த 58 தான் ஆரம்ப பிள்ளையார் சொல்லி போட்டு அவர்கள் கோரிக்கை தொண்டு நிறுவனம் இதை வழிநடத்தியது. அதில் சற்று முன் பேசி சென்ற முருகன்ஜி அவர்கள் தமிழக விவசாயிகள்
கள்ளிப்பட்டி, குப்பராம்பட்டி, வெள்ளமட்டி இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா காலையில் 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் சார சாரையா கத்திரிக்காய், தக்காளி, வெண்டை, மாட்டு வண்டி. இப்போ பழைய எம்எல்ஏ தவசி யூனியன் சேர்மனாக இருக்கும்போது 3 லட்சம் செலவழிச்சு அந்த கடையை புனரமைச்சிருக்காரு. இன்னைக்கு அந்த கடை 80 கடை, 80 கடை வந்து சிறுசு பெருசுமாக தடுத்து இன்னைக்கு 150 காய்கறி கடை சந்தைக்குளம் மட்டும் இருக்கு. பேரையூர் ரோடு.
ஒரு சின்ன ஒரு நிகழ்வினை நான் குறிப்பிட விரும்புகிறேன். மதுரையில் திரு அத்துணை காய்கறி கடைகள், ஹோல்சேல் கடைகள் இருந்தன. அப்போது எங்களை ஒரு ஆய்வு செய்ய சொன்னார். நாங்கள் ஆய்வை மேற்கொண்டோம். அங்கே மதுரை கார்பரேட் பகுதியே காலி செய்யப்பட்டு இப்போ கார் பார்க்கிங் ஆகியிருக்கின்றது. அதே நிலைமை உசிலம்பட்டிக்கும் கொண்டு வர வேண்டும் என்று உங்கள் ஆதரவுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
Chairman of Paris Muscat உரிமையாளர்கள் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள். தங்கள் கருத்துக்களை கூற வருபவர்கள் ஐந்து ஐந்து நேரத்தில் திரு பெரிஸ் மகேந்திரவேல் பாண்டியன் சார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
கல்லூரி உசிலம்பட்டி இணைந்து நடத்தக்கூடிய உசிலம்பட்டி சமுதாய பொருளாதார வளர்ச்சிக்கான கருத்தரங்கம் மற்றும் உசிலம்பட்டி வளர்ச்சிக்கு பொதுமக்களின் கோரிக்கைகள் தொகுப்பு வெளியீடு நிகழ்வு அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு அருமையான ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய தமிழ்நாடு தொழில் முனைவு மேம்பாட்டு மையத்துடைய உறுப்பினர் செயலர் முனைவர் ஜெயராமன் அவர்களே.